மாப்பிள மாப்பிள பேரு.
மாமன்னர் புலித்தேவனுக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த,
வெள்ளை யானை விரட்டி அடித்த
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு,
எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த எங்கள் பாட்டன், விரட்டி அடித்த எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு வீர வணக்கம். மாவீரன் பூலித்தேவன், எங்கள் பாட்டன் பூலித்தேவன். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வெள்ளை யானை விரட்டி அடித்த எங்கள் பாட்டனுக்கு வீர வணக்கம்.
சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம். எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு, எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு சென்னையிலே சிலை வைப்போம், சென்னையிலே சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம், சிலை வைப்போம். நிலையத்திலே எங்கள் பாட்டன் புலித்தேவனுக்கு எங்கள் பாட்டன் பூலித்தேவனுக்கு செந்தமிழன் சீமான் தலைமையில் சென்னையிலே சிலை வைப்போம், சென்னையிலே சிலை வைப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. பூலித்தேவன் வாழ்கவே, பூலித்தேவன் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நாம் தமிழர் வெல்கவே, நாம் தமிழர் வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. புலிப்படை வெல்கவே, புலிப்படை வெல்கவே. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நெற்கட்டான் செவ்வையல், நெற்கட்டான் செவ்வையல். மாமன்னர் புலித்தேவன், மாமன்னர் பூலித்தேவன். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
என்ன பேசுங்க
அவர் அவர் ரெண்டு வார்த்தை பேசணும்.
அதாவது எந்தவித விளம்பரமும் இல்லாம, எந்தவித இதுவும் இல்லாம, இது வேற இருக்கு, சரி அது இருந்துட்டு போகுது. எங்க ஊர்ல உங்களுக்கு ஐநூறு ஓட்டு நாங்க போட்டிருக்கோம் ஐயா. நீ வர வேண்டாமா என் வீட்டுக்கு? முத சொல்லுங்க, உங்களுக்கு ஐநூறு ஓட்டு நாங்க போட்டிருக்கோம்.
எங்களுக்கு இல்ல, நமக்கு.
இன்னொரு போட்டோ, இன்னொரு ஃப்ரேம்.
தலைநகர்ல செலவழிக்கணும்னா பேரண்டா.
வைங்க.
இல்லையா?
எல்லாம் ஃப்ரீயா கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. அண்ணே, நின்னுங்க. குடும்பமா ஒரு புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். நீங்க நீங்க நின்னுங்க, சேர்ந்து நின்னுங்க. அண்ணனோட சேர்ந்து நின்னுங்க. நீங்க நின்னுங்க, சேர்ந்து நின்னுங்க.
இந்த சாவி, இந்த.
தண்ணி கூட.
ஒரு அண்ணன் கையால ஒரு அஞ்சு பேத்துக்கு ஒரு சும்மா இலவச அரிசி
கொடுங்க.
நீங்க ரெண்டு பேரும்
அண்ணா, நீங்க கொஞ்சம் பக்கத்துல நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க, பக்கத்துல நில்லுங்க.
இருக்கட்டும் ஐயா.
இங்கிட்டு வாங்க.
வாங்க, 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 இங்கிட்டு வாங்க.
அப்பா, பாப்பா, நின்னு. நின்னுங்க, மாமா தான்.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
நீங்க நின்னுங்க, வேணா நின்னுங்க.
ஆ, சரி சரி.
நான் சைடு.
வாங்க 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 வாங்க.
ஆ. வாங்க.
இந்த இந்த கொ- எடுக்க போறீங்க, ராணி எடுக்க போறீங்க. உங்களோட பேட்டியெல்லாம் நிறைய படிச்சிருக்கேன்.
ஊர் எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
நீங்க ஊர் எந்த ஊர் கேளுங்க.
நம்ம வீராணம் புழுவுடையார் கோயில் தான் இருக்கு.
ஊர்லார் கோயில் வீராணம்.
இல்லை, ரொம்ப நெருங்கிட்டீங்க.
நம்ம ஜமாட்டா இருக்காங்க.
நெருங்கினதால தான் வந்திருக்கோம்.
ஆமா.
நல்லா நல்லா
அப்படியா? சரி சரி, சந்தோஷம். ரைட். உங்க பேட்டியை நிறைய விரும்பி பார்ப்போம்.
ஆ.
இந்த எம்பி எலெக்ஷன்ல உங்களுக்கு நிறைய ஓட்டு எங்க ஊர்ல வரும். ஐநூறுங்கிறது ச- குறைச்சி சொல்லுங்க. அவர் அவர் சிறந்த ஒரு பேச்சாளர்.
மதி தானே?
ஆமா, அவரு பத்து இருபது வருஷமா தெரியும் எங்களுக்கு. இருபது வருஷமா அந்த பையன். என்னோட ஒரு என்னோட ஒரு ஓட்டை உங்களுக்கு தான் போட்டுக்கிட்டே இருக்கேன். எந்த எலெக்ஷன்லனாலும் உங்களுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீர் தான் வர மாட்டேங்கிறீங்க. அதுதான் வந்துருவ சொல்லல, வீட்டுக்கு வர மாட்டேங்கிறீங்க.
ஐயா, இப்ப அரிசி பை எங்க
இந்த எங்க ராணி எங்க? ஏய், போட ராணி போ, போ, போ. அவர் தனியா போக இல்ல.
ஆமா ஆமா.
நீங்க ஊர்ல இருக்கீங்களா?
இங்க
வீட்டுல தான் பேசிட்டு இருக்கோம்.
விவசாயம் பண்ணிக்கிட்டு
ஒரு நிமிஷம் அண்ணா, கொஞ்சம் சைடில் வாங்க.
நீங்க தான் பண்ணி சரியா பண்ணிருக்கீங்க.
வாங்க வாங்க வாங்க. அந்த
கொஞ்சம் எல்லாரும் தள்ளி நில்லுங்க. நான் இருங்க, ஸ்டெப் எடுக்கலாம். இதை கொடுத்துட்டோம்.
அரிசி அரிசி எடுத்து போட்டோ
அண்ணா ஆ, அண்ணா, ஆமா ஆமா.
வாங்கி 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 வாங்கி.
யாராவது எடுங்க.
நான் எடுத்துட்டேன், எடுத்துட்டேன்.
டக்குனு வாங்கி வாங்க, டக்குனு வாங்க.
ஆ, எடுத்துட்டேன். நீங்க போங்க, அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க, அப்படியே போயிடுங்க.
சரி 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 சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
நான் மறுபடியும் தொடர்பு வரேன்.
தம்பி, வாரம் வாரம் அடுத்து வாரம் டிராஃபிக் ஆயிரும்.
எங்க ஊர்ல முதல் ஓட்டு நான் தான்.